சித்தமிகும் மகா சபையிலே நல்ல ஆன்மீக அற்புதமான நல் விளக்க உரைகள், சொற்பொழிவு நிலைகள், தேவ சித்த பெரும் ஆற்றல்களால் நடந்தேறி வருகின்ற தருணம் அதிலே அகத்திய பெருமகனார் அமர்ந்து தலைமை பீடத்திலே, தவ பீடத்திலே, சிவபீடத்திலே அமர்ந்து அனுகிரகம் நல்கி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே அகத்திய பெருமான் தொடர்பு எதிர்கால பயணம். கணேசன், மதுரை.
தொடுக்கின்ற ஒரு வினாவில் பல்வேறு வினாக்களுக்கு விடைகள் சூட்சமமாய் பெற்ற பொழுதும் நற்பயணம் அகத்தியனோடு உள்ள தொடர்பு ஏற்றமிகு நிலை கொண்ட சபையினுடைய நிலை கொண்டு அருள் பிரவாக ஒளி பேரையிலிருந்து எழுந்த ஆசிமொழி கீற்று கண்டு, அதன் சொற்கீற்று கண்டு, சொல்லாடல் கண்டு, சித்தனுடைய நிலையாடல் கண்டு, சித்தனோடு சீடன் அமர்ந்து உரையாடும் ஆன்மீக தத்துவ ஆடல் கண்டு, அச்சாதன நிலைகளில் பெற்ற அத்தகைய வாய்ப்பின் மூலமாக வந்தமர்ந்து சிவசச்சங்கம திருச்செந்திரகர்மதியே ஆற்றலோடு அமர்ந்திருந்த அருளாற்றலோடு இப்பறைசாற்று நிலைதனை தன் செவிமடுக்க கேட்டுக்கொண்டிருக்கும் அற்புத நிலைக்கு யாம் நல்லாசி வழங்கி வணங்குதல், வாழ்த்துதல், சரணாகதி இவை ஒன்றையே உண்மையான ஆன்ம ஈகத்தினுடைய அடிநாத நிலைகளாக அகத்தியன் யாம் உரைத்து சரணாகதி, அடிபணிவு, வாழ்த்துவது. ஒருவரிடம் அடிபணிவது என்பது அவன் வயதை ஒத்தவனாக இருந்த பொழுதும், வயதை தாழ்ந்தவனாக இருந்த பொழுதும், வயதுக்கு மீறியவனாக இருந்த பொழுதும் தான் உண்மை நிலையில் அவனுக்கு அடிபணிகின்ற பொழுது, அது காரண காரியத்திற்காக அடிபணிகின்ற பொழுது அவ் அடிபணிவு என்பது பிரபஞ்சத்திலே உயர் நிலை கொண்ட நிமிர்ந்து நிற்கின்ற ஆற்றலை வழங்கும் நிலை என்று அகத்தியர். தன் சிரசை தாழ்த்துகின்ற பொழுது அவன் சிரசு பிரபஞ்சத்தில் உயர்த்தப்படுகின்றது என்று அகத்தியன் உணர்த்துகின்றார். ஒருவனை வாழ்த்துகின்ற பொழுது, தன்னாவார ஒருவனை வாழ்த்துகின்ற பொழுது அவனுக்குள் எழுகின்ற ஆனந்த நிலை எமை பரமானந்த நிலைக்குள் செல்ல வைக்கும் என்ற அற்புதமான ஆசிகள் உரைத்து வாழ்த்து பெறுவதன் மூலம் ஆனந்தம் அடைவதில்லை, வாழ்த்துதல் கூறுவதன் மூலம் ஆனந்தத்தை சூட்சமமாக பெறுகின்றார்கள் யாவரும் என்று அகத்தியன் ஆசிரியர். சரணாகதி, சரணாகதி என்பது அடிபணிவு, வாழ்த்துதல் இரண்டையும் ஒன்றாக கலந்து ஒருவன் நடைபோடுகின்ற இகலோகத்தில் நடைபோடுகின்ற நிலை உள்ளதே, அவன் சரணடைய வேண்டிய அவசியமில்லை பிரபஞ்சத்திற்கு. பிரபஞ்சம் அவனிடம் சரணடையும். இதுவே சரணாகதியின் தத்துவம் என்று அகத்தியன் உணர்த்தி.
அது எச்சமயத்தில் எத்துறையில் எத்தகைய பணிபுரிகின்ற இடமாக இருந்தாலும், அலுவல் செய்கின்ற இடமாக இருந்த பொழுதும், கல்வி பயில்கின்ற தளமாக இருந்த பொழுதும், தான் எத்தகைய பொருளீட்டல் கொண்ட நிலை பெற்றவனாக இருந்த பொழுதும், தான் தந்தைய தாய் தந்தையர் யாவரும் பிரபஞ்சத்திலே இகலோகத்தில் பண முதலீட்டில் பொருளீட்டில் பெருமுதல்களாக இருந்த பொழுதும் அவற்றையெல்லாம் உதாசீனப்படுத்தி அனைத்தையும் சிவம் அளித்த கொடை என்று அவன் அருட்கொடைதனை பெற வேண்டும் என்று அற்புதமாய் அந்நிலையில் இருந்து வேறுபட்டு மாறுபட்டு ஒருவன் இயல்பு நிலையில் நடந்து கொள்கின்ற பொழுது இயற்கை அவனிடம் சரணடையும், பிரபஞ்சம் அவனிடம் சரணடையும். அதுவே ஒருவன் சரணாகதி அடைகின்ற தத்துவத்தின் பரிசு என்று அகத்தியன் உணர்த்தி. அவ்வாறு இம்மூன்று நிலையையும் அடிநாத நிலைகளாக அகத்தியன் உணர்த்தி உள்ளுக்குள் இத்துணையும் குடிகொள்கின்ற பொழுது அகத்தியன் உள்ளுக்குள் குடிகொள்வார். அகத்திற்குள் இருக்கும் அகம் வெளிச்செல்கின்ற பொழுது, புறத்திற்குள் இருக்கும் பஞ்சபூதம் உடலோடு கலக்கின்ற பொழுது அகத்தியம் முன்வந்து அமரும். அகத்தியத்தை உணரலாம். அகத்தியத்தை உணர்ந்தால் அந்த சராசரத்தையும் உணர்ந்ததற்கு சமம் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆன்மீக பயணம் தொடர்க. பிரபஞ்ச மகாசபையில் சித்தனோடு இயல்பு நிலையிலும் சூட்சம நிலையிலும் உமக்கு கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபையோடு வந்து அமர்ந்திருந்து சபை தொடர்பில் அமர்ந்திருக்கின்ற பொழுது உமது ஊழ்வினை கர்ம வினைகள் இயல்பு நிலையில் இருக்கின்ற அத்துணை வினைகளையும் வேறறுக்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி செல்கின்ற பொழுது அகத்தியன் திருநீர் பெற்று சென்று உமது இல்லத்தில் வைத்து வலம் வருகின்ற பொழுது அத்துணை நிலைகளையும் உமக்குள் அமர்ந்திருக்கும் அகத்தியம் காக்கும் போ என்று ஆசி கூறி அமர்ந்து.